ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான செய்தி. நிராகரித்து விடாதே மகளே. உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. நீ தொலைத்த உன் சந்தோஷத்தின் சாவியை இதோ உனக்கு தந்துவிட்டேனே. இதன் மூலம் நீ அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்தும் விடுதலை பெறப்போகிறாய். பொறுத்திருந்து பார். அதனால் உன் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நல்ல செய்தியைத்தான் அவசர அவசரமாக கொண்டு வந்தேன். மனம் நொந்து போய் இருக்கும் என் பிள்ளைக்கு நல்ல செய்தியை தந்து உன்னை எழுப்பிவிட்டேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடுமா? இல்லையே. மூங்கில் மரம் போல் உன்னை தயார்படுத்தும் முயற்சி சற்று தாமதித்தாலும் உன் வளர்ச்சி அசூரத்தனத்தில் வேகமானதாக இருக்கும். மனநிறைவோடு ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் எல்லாம் விலகி நிம்மதியான வாழ்க்கை அழகாக வாழப்போகிறாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை யாரை வைத்து செய்தால் உன் காரியம் கைகூடும் என்பதை பிரார்த்தனை செய்த பிறகு அறிந்து கொள்ளப் போகிறாய் பார். உன் புத்திக்கு எட்டாத விஷயங்கள் கூட உன் மனதில் தோன்றும். ஏன் அது உன் வாழ்க்கையே மாற்றி அமைக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. எழுந்திரு, இப்போதே பிரார்த்தனை செய். அப்படி பழகிக்கொள். அப்படி செய்தால் உன் அலைபாயும் மனம் நிச்சயமாக அமைதியடையும். உன் குழப்பங்கள் முற்றிலுமாக தெளிவாகும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் ஓய்வு என்பது எனக்கு இல்லவே இல்லை. தினமும் என்னை வணங்கி வந்தாய் அல்லவா? அதுதான் இப்போதே உன் பிரச்சனையை தீர்க்க ஓடோடி வந்துவிட்டேன். உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. நீ செய்யும் செயலில் இப்போது கவனமாக இருக்கணும். உன் மனதை போட்டு வாட்டி வதைத்த பிரச்சனை என்னால் தீர்க்கப்பட உள்ளது. நிறைய விஷயங்கள் உன்னை சந்தோஷப்படுத்த வந்து கொண்டே இருக்கிறது. பல நாட்களாக உன்னை ஆட்டிப்படைத்த மிகப்பெரிய பிரச்சனை, கெட்ட நேரம், உன்னை விட்டு விலகும் நேரம், அந்த தருணத்தில் இருக்கிறாய் இப்போது. அனைத்தும் தானாகவே சரியாகிவிடும். பிறரை மாற்ற போராடி உன் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள். தேவையில்லாததற்கு இடம் கொடுக்காதே. தீரப்போகும் பிரச்சனைகளும் முடியப்போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த இருக்கிறது. உன் முடிவு சுகமாக இருக்கப் போகிறது, சுபமாக இருக்கப் போகிறது.
முதலில் உன்னை நீ நம்பினால் மட்டுமே வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்க முடியும். ஏமாற்றப்பட்டோம் ஏமாற்றப்பட்டோம் என்று எண்ணிக்கொண்டே எவ்வளவு காலம் வாழப்போகிறாய்? உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லையே, இதுதான் தொடக்கமென்று எழுந்து நில். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் புத்துணர்வோடு துவங்கு. அதனால் தான் சொல்கிறேன், அதனால் தான் அவசரமாக வந்துள்ளேன், எழுந்திரு என்று. எழுந்திரு, உனக்கான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. தவறாக நீயாவே நினைத்து கொள்ளாதே. உன்னை நீ உன்னுடைய மதிப்பினை நீயாகவே குறைத்து கொள்ளாதே. உன்னை புரிந்து கொண்டு உன் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் உறவுகள் வெகு தொலைவில் இல்லை, இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள். புரியாதது போல் நடிப்பவர்களிடம் எதையும் புரிய வைக்க முடியாது. உன்னை வெறுப்பவர்களிடத்தில் உன் குணத்தை புரிய வைக்க முயற்சிக்காதே, வேண்டாம். உன்னை அன்பாக நினைக்கும் உள்ளங்களுக்கு மட்டும் அன்பை கொடு. பல சமயங்களில் உன் துணிச்சல் தான் உன் சிக்கலை தீர்க்கும். மற்றவர்களிடத்தில் இருக்கும் உன் பணிவு பயமாக மாறிவிடக்கூடாது. பணிவு இருக்கணும், ஆனால் பணிவு இருக்கும் இடத்தில் பயமாக மாற்றிக்கொள்கிறாய், வேண்டாம். அந்த பயம்தான் பணிவு என்றால் அது நல்லதற்கே அல்ல. உன்னை துக்கப்பட வைப்பதும் சந்தோஷமாக வைக்க உதவுவதும் உன் மனம் மட்டும்தான். உன் மனதை நல்லபடியாக வச்சுக்கோ. நீ கேட்பதெல்லாம் கிடைக்க வேண்டும், கிடைத்ததெல்லாம் நிலைக்க வேண்டும் என்ற உன் எண்ணம் சரிதான். உன் மனதில் வரும் மாற்றம் அனைத்தையும் செய்து தரும் சக்தி பெற்றது. பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கு யாருக்கும் கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்க முடியுமா? முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லாத பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை என்று நானும் உனக்கு பல முறை பலவிதத்தில் கூறிவிட்டேன். நீயோ கேட்கவில்லை. நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆகணும். கேட்டு கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. அதனால் தான் என்று அதிகாலையிலேயே என் பிள்ளைக்கு வந்தேன். என் பிள்ளையிடம் அவசரமாக செய்தியை கொண்டு வந்தேன். திரும்பவும் சொல்கிறேன், துன்பப்படாத மனிதனே கிடையாது. கர்ம வினைகளின்படி அது எல்லா மனிதர்களும் அனுபவித்து தான் ஆகணும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித கஷ்டம். தவறு இழைத்தவர்கள் யாராயினும் தண்டனை அவருக்கு நிச்சயமாக உண்டு. யாரும் எதிலும் தப்ப முடியாது. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நல்லதுக்குன்னு நினைச்சிக்கோ. எதையுமே நல்லதுக்கு என்று நினைத்தால் நீ நினைப்பது தவறாக இருந்தால் கூட சரியாக மாறிவிடும். யோசித்துப்பார். தோற்றுப்போ என்று யாராவது உனக்கு சாபமிட்டால் தோற்று போய்விடுவாயா? இல்லையே.
தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக ஓடி வருவாய் ஜெயித்தவனுக்கு முன்பாக. அதனால் யார் தோற்றுப்போ என்று சொன்னாலும் நீ அதை தவறாக எடுத்துக்கொள்ளாதே. துவண்டு போனால் அவர்கள் இன்னும் உன்னை குத்திக்கொண்டே இருப்பார்கள். எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். ஏன் தோற்றாய் என்பதை மட்டும் யோசி, எங்கு தவறு செய்தாய் என்பதை மட்டும் யோசி, அதை எப்படி சரி செய்யலாம் என்று மட்டும் யோசி. மற்றபடி நீ எந்த விதத்திலும் பயப்படக்கூடாது. பொய்யான உறவுகளையும் போலியான நம் நண்பர்களையும் இழப்பதெல்லாம் ஒரு இழப்பு அல்ல, அதுவும் ஒரு வகையில் உன்னுடைய வெற்றிதான். பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். இல்லைன்னா நெற்றியில் அடி விழுந்துவிடும். உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்து விடாதே. முட்டி மோதி வந்தேன் என்ற கர்வம் வேண்டாம் உனக்கு. வழிவிட்டார்கள் என்று நன்றியோடு பயணித்துவிடு. மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை தங்கமே, ஆனால் ஒருபோதும் என் பிள்ளையான நீ பின்வாங்கக்கூடாது. நீ பிறருக்கு ஒன்றும் இல்லாத விஷயத்திற்கு செய்யும் சித்திரவதை உனது பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கும் பாவம் என்று உன் எதிரியிடம் சொல். எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களை துணிவோடு எதிர்கொள்ள வேண்டுமே தவிர விலகி ஓடக்கூடாது. துணிவு மிக்கவர்கள் தோல்விகள் நேர்ந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து முயன்று கொண்டே இருப்பார்கள். வெற்றியை அடையும் வரை ஓய்ந்துவிடவே மாட்டார்கள். ஒருவரின் பின்னால் பேசும் வார்த்தைகள் அனைத்தும் பேசுபவர்களின் காலத்தையும் நேரத்தையும் விரயமாக்குகிறார்கள் என்பதை அறியாதவர்கள். வாழ்க்கை என்பது குறைவான தகவல்களை வைத்துக்கொண்டு சரியான முடிவுக்கு வருவதுதான் ஒரு கலை தங்கமே. நான் சொல்லும் அவசர செய்தியை கேட்டு விட்டாய்தானே? நிராகரிக்காமல் முழுவதுமாக கேட்டுவிட்டாய். நிச்சயம் உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.